இன்றைய தினம் மிக மிக மகிழ்ச்சியான நல்ல ஒரு சூழ்நிலைகள், நல்ல செய்திகள், வெளிநாடு சம்பந்தமாக உங்களுக்கு வெவ்வேறு வகைகளில் உங்களுக்கு பணவரவுகள் வந்து உங்களது பையை நிரப்பும். ஆனால் நீங்கள் முக்கியமாக இந்த பணவரவு வர சமய இனிய ஏகாதசி தின காலை வணக்கம் நண்பர்களே, நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமாகவே இருக்கோம். உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இறைவனுடைய பரிபூர்ண அருளும் செல்வம் அனைவருக்கும் கிடைத்த அனைவரும் வாழ்வில் வாழ்வாங்கு வாழ இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. நமது ராசிக்கென தனித்துவமாக பத்தோடு பதினொன்று இல்லாமல் நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை இந்த சேனலில் நாம் பார்த்துட்டு வரோம். ஸோ நமது சேனலுக்கு நீங்கள் இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணலாம். அது எங்களுக்கு ஒரு நல்ல என்கரேஜ் அமையுங்க. ஸோ நீங்களும் புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்களை தினமும் உங்களது மொபைலில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வாங்க முடியும். எனவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கையோட பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற பட்டனையும் அழுத்திடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் இருபத்தி ஆறு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்க, செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்தில் சுபகிருது வருடம் சித்திரை மாதம் பதிமூன்றாம் நாளுங்க. இன்றைய தினம் ஒரு ஏகாதசி தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு நான்காம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். மேலும் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக சுக்கிரன், செவ்வாய் மற்றும் சந்திரன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மனதிலும் உடல் அளவிலும் நல்ல ஒரு உற்சாகமும் ஒரு தைரியமும் பெருகக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க நண்பர்களே. இன்றைய தினம் மிக மிக சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சியான தினமாக நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு அமையுதுங்க. இன்னைக்கு உங்களுக்கு பண வரவுகள் தாராளமாக இருக்கும். பணம் வந்து சேரக்கூடிய வெவ்வேறு வழிகளில், புதிய புதிய வழிகளில் கூட உங்களுக்கு நீங்களே எதிர்பாரா எதிர்பாராத வகையில் உங்களுக்கு பண வரவுகள் இன்றைய தினம் அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு தன தாராளமாக பண வரவுகள் இருக்கும். இன்றைய தினம் உங்களது சேமிப்பை நீங்கள் பணம் வரும் சமயத்தில் ஈடுபடுத்திக் கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான திருமண வாய்ப்புகள் கைகூட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. எனவே திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளை தாராளமாக தயங்காமல் மேற்கொள்றது ரொம்ப அவசியங்க. வியாபாரம் சிறப்பாகவே இருக்க வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரத்தில் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு யோகமான சூழ்நிலை இருக்குங்க. பண வரவுகள் அதிகரிக்கும், வியாபாரத்திலும் லாபங்கள் அதிகரிக்கும். வெளிநாடு சம்பந்தமான வியாபார வாய்ப்புகள் புதிதாக உருவாக உங்களுக்கு அதிகமான சான்சஸ் இப்போ இருக்குங்க. எனவே இன்றைய தினம் வெளிநாடு தொடர்பான முயற்சிகளை வியாபார ரீதியாகவும் நீங்கள் மேற்கொள்ளலாம். மிகப்பெரிய ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அளவுக்கு நல்ல பெரிய விஐபிகளுடைய ஆதரவுகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க காரணமாக இருக்குங்க. உங்களது நன்னடத்தை காரணமாக மிகப்பெரிய விஐபிகளின் ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. உங்களது உடன் பிறந்த சகோதர சகோதரி வழியில் உங்களுக்கு நல்ல நன்மைகள் இன்றைய தினம் காத்திருக்குங்க. அவர்கள் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் பண வரவுகள் வர வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு நிதி நிலைமை மேம்படுங்க. நிதி நிலைமை மேம்படும் போது உங்களுக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகள் ஆட்டோமேட்டிக்காக குறைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கடன் பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்து கொள்ள இது சரியான தருணமாக அமையுதுங்க. இன்றைய தினம் உங்களது உறவினர்களுடன் சிறு சிறு வாக்குவாதங்கள் ஏற்படலாங்க. ஆனால் மாலை நேரத்தில் அது சரியாகிவிட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க.
இன்றைய தினம் திருமணமான தம்பதியர்கள் கணவன் மனைவிடையே விட்டு கொடுத்து சொல்றது ரொம்ப நல்லதுங்க. உங்களுடைய திருமண வாழ்க்கையில் இன்றைய தினம் நீங்கள் அனுசரித்து விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் அனுசரித்து போகிறது முக்கியம். எந்த விதமான வாக்குவாதங்களும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். உங்களது நடத்தை காரணமாக உங்களது குடும்ப உறுப்பினர்கள் சிலர் கோபப்பட வாய்ப்புகள் இருக்குது, சில வருத்தங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. எனவே நீங்கள் கொஞ்சம் விழிப்புணர்வோடு நடந்துக்கங்க. அனுசரித்து போகிறது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான எந்த ஒரு விஷயத்திலும் ரொம்ப அலர்ட்டாக இருங்க. கொடுக்கல் வாங்கல்ல பணம் சம்பந்தப்பட்ட டீலிங்கிறப்போ நீங்கள் முக்கியமாக ரொம்ப அலர்ட்டாக இருக்கிறது அவசியங்க. உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களது காதல் வாழ்க்கை இன்றைய தினம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு உங்களது காதலுக்கு நிறைய எதிர்ப்புகள் வர வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் எதற்கும் தயாராக விழிப்புணர்வுடன் ப்ரிப்பேராக இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. உங்களது காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு எதிர்ப்புகள் கண்டிப்பாக வர வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் ஏதாவது ஆவணங்களை நீங்கள் கையெழுத்து போடுறீங்க அப்படின்னா, அது வியாபாரமாக இருந்தாலும் சரி, பர்சனல் விஷயமாக இருந்தாலும் சரி, ஏதாவது லோன் வாங்குறதாக இருந்தாலும் சரி, முக்கியமான ஆவணங்களை நீங்கள் கையெழுத்து போடும் பொழுது கவனமாக படித்து பார்த்து கையெழுத்து போடுவது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் உங்களது மனதில் புதிய கிரியேட்டிவிட்டியான எண்ணங்கள் உருவாக வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் கலைஞர்களுக்கும் நல்ல ஒரு எல்லையில்லாத ஆனந்தம் உங்களது கிரியேட்டிவிட்டி உணர்வு மூலமாக கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் சந்தனங்க. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்கள் மூணாம் நம்பரை யூஸ் பண்ணலாம். நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமாக இருக்குங்க. நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் அமையுங்க. மேலும் நமது வீடியோவை பற்றிய நல்ல ஒரு கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லலாம். நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் உங்களது வியாபாரம் சம்பந்தமான உங்களது முயற்சிகள் எல்லாமே உங்களது எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்புகள் என்னவோ அதை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் உங்களுக்கு இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் நினைத்தது நடக்கும் ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை உங்களது வியாபாரத்தில் இருக்க வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டுங்க. உங்களுக்கு வெவ்வேறு வகையில் பண வரவுகள் உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாகவும் நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான தினமாக இன்றைய தினம் உங்களது பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் மூலமாக உங்களுக்கு அமைப்பெறுங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் உங்களது அலுவலகத்தில் இருக்கக்கூடிய சில எதிர்ப்புகள், உங்களுக்கே தெரியாத எதிர்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு தெரிய வரக்கூடிய சூழ்நிலைகள் அமைப்பெறுங்க. மறைமுகமாக இருக்கக்கூடிய சில எதிரிகள், எதிர்ப்புகள் எல்லாத்தையுமே இன்னைக்கு நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு உங்களது பிரச்சனைகளை சால்வ் செய்யக்கூடிய நல்ல ஒரு சுச்சுவேஷன் அமைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு தினமாக அமையப்பெறுங்க. உத்தியோகத்தில் உங்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் கவனமாக உங்களது வேலைகளை செய்யுங்க. கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தீங்கன்னா உங்களது உயரதிகாரிகளின் கோபத்துக்கு நீங்கள் ஆளாகி நேரிடலாம். எனவே கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது அலுவலகத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்குங்க. வியாபாரம் செய்கிறவங்களுக்கும் இன்றைய தினம் உங்களது கீழ் பணிபுரியும் ஊழியர்களின் ஒத்துழைப்பு மிகச்சிறப்பாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான உதவிகளும் ஒத்துழைப்புகளும் கிடைக்கிறதுனால உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். ஒரு நல்ல சூழ்நிலை கண்டிப்பாக நிலவுங்க.
தொழிலில் மிகச்சிறந்த ஒரு உயர்வை நீங்கள் பெற முடியுங்க. குறிப்பாக பத்திரிகை தொழிலில் இருக்கிறவங்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமான நல்ல முன்னேற்றத்துக்கான சூழ்நிலைகள் காணப்படுதுங்க. அதன் மூலமாக கண்டிப்பாக உங்களது வியாபாரம் முன்னேற்றம் பெற முடியும். உங்களது மகிழ்ச்சியும் அதிகரித்துக் கொள்ள முடியும். நன்றி நண்பர்களே, நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமது வீடியோ பற்றின உங்களது பொன்னான கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லலாம். நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா எங்களுக்கு ஒரு என்கரேஜ் அமையும். அது மட்டும் இல்லாமல் கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் தட்டி விடுங்க நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கும் புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உடனடியாக மொபைலில் டெய்லியும் கிடைக்கும். நமது வீடியோவை மிஸ் செய்யாமல் நீங்கள் பார்க்கலாம். எங்களுக்கும் அது நல்ல ஒரு உந்து சக்தியாக அமையுங்க. மீண்டும் நாளை தின வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.